anmeega thagaval தாந்திரிக பிராசஸில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது, நான் ஏற்கனவே சொன்னேன், ஒருத்தவங்க வந்து என்கிட்ட கேட்டாங்க, சார் மனசில் வந்து நிம்மதியே கிடையாது, நான் ஒன்று சொல்கிறேன், வீட்டில் ஒன்று சொல்லின்னு இருக்காங்க, நான் ஒரு கஷ்டத்தை சொல்லப்போனால் அவங்க என்கிட்ட ஒன்று சொல்லி கடைசியில் சரி நான் அவங்களுக்கு வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்கேன், என் மனசில் இருக்கிற குழப்பமும் பயமும் இதெல்லாம் சேர்ந்து வந்துட்டுருக்கு சார். என்ன பிளானட்ரி பொசிஷனில் அவங்க பேசும்போது சந்திரன், செவ்வாய், சனி இது சம்மந்தப்பட்டு வருது. இதே மாதிரி நிறையா பேர்கிட்ட ஒரு பதட்டமான சூழ்நிலை இருக்கும்போது ராகுக்கு எதுவும் சம்மந்தப்பட்டது. இந்த மாதிரி எதிர்மறையான கிரகங்களுடைய காம்பினேஷன் இருக்கும்பொழுது அவர்களுக்கு மன ரீதியான சில கவலைகள் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். இந்த மனதில் இருக்கக்கூடிய அழுத்தம், பயம், ரொம்ப குழப்பங்கள் இருக்கும்பொழுது எந்த தெய்வத்தை வழிபட்டால் ரொம்பவுமே சிறப்பாக இருந்துட்டு இருக்கும், எந்த கோயிலுக்கு போடுறது ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். திங்கக்கிழமை நாள் சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு வர்றது மிகப்பெரிய பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வெள்ளிக்கிழமை சமயபுரம் போயிட்டு வர்றது உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். பிரசித்தி பெற்ற அம்பாள், அகல உக்ர தெய்வம்னு சொல்லுவாங்க இல்லையா, காளி, பிரத்யங்கரா தேவி, நரசிம்மர், அதே போன்று பார்த்துட்டோம்னா பைரவர், இந்த போன்ற தெய்வங்களுக்கு அபிஷேகம் பண்ணுங்க. குறிப்பிட்டு சொல்ல போனோம்னா செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் எடுத்து பண்ணுங்கன்னு சொன்னேன். இது போன்ற விஷயங்கள் அவங்க கடைபிடிச்சிட்டு வந்தாங்க. அவங்க சொன்னாங்க, சார் நான் வந்து ரொம்ப இது எல்லாமே சேர்ந்தாப்புல டக டகடகன்னு எடுத்து பண்ணிட்டேன், வித்தின் 1 வீக்கில் பெரிய மாற்றங்கள் வந்து எனக்கு கிடச்சிது சார், மனசில் ஒரு பெரிய நிம்மதியும் கொடுக்குது, இப்போ ஒரு ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்குது. அவள் பாட்டுக்கு பேசினா பேசிட்டு போட்டு சொன்னால் அப்படியே மாற்றி சொன்னாங்க. இப்போ நான் சொன்ன இந்த வழிபாட்டு முறைகள் கிரகம், அந்த கிரகத்துக்கு உண்டான அதிதேவதை பிரத்யேவன்னு சொல்லக்கூடிய அதிபதிகளை கொண்டு நான் சொன்ன விஷயங்கள், இதை எடுத்து செயல்பட்டு பாருங்கள், மிகப்பெரிய பலன்கள் உங்களுக்கு கூடி வரக்கூடியதாக இருக்கும். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரம். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதிட சாம்ராட் magesh iyer. காசி யாத்திரை அதனுடைய டீட்டெயில் பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோம். 9790991004. நன்றி, நமஸ்காரங்கள்.